Hi friends, இன்றைக்கி வீடியோவில் அருமையான டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இது வந்து குக்கரில் தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். குக்கரில் வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கரம் மசாலா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். அதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் இது கூட வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்று சேர்த்துக்கலாம், சின்னதாக இருந்துச்சுன்னா 2 தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி லைட்டாக வதங்கினதும் இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுத்ததாக இது கூட வந்து கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அந்த எண்ணெயிலேயே வந்து மிளகாத்தூள் சேர்க்கும் போது குழம்புக்கு நல்ல கலர் கிடைக்கும், அதுக்காக தான். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஏற்கனவே சிக்கனில் வந்து நான் மசாலா போட்டு வச்சுருக்கேன். இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, உப்பு, கொஞ்சமாக தயிரும் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மணி நேரம் கிட்ட ஊற வச்சுருந்தேன். அந்த மாதிரி பண்ணும்போது சிக்கன் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து மசாலா போட்டு வச்சுருக்க சிக்கனை அந்த எண்ணெயில் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுறலாம். இது கூடவே ஒரு உருளைக்கிழங்கும் சேர்த்துருக்கேன். அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். அது வேகிறதுக்குள்ளே இதுக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக தேங்காவும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். வேணுன்னா கொஞ்சமாக சோம்பு, கசகசா கூட இதோட சேர்த்துக்கலாம். குழம்பு திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக பொட்டுக்கடலை அப்படி இல்லைன்னா முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். அதை வந்து நல்லா அரைச்சிட்டு நம்ம வதக்கிட்டுருக்கோம்ல, அது கூட வந்து இந்த தேங்காவை சேர்த்துடலாம். உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு சிக்கனில் உப்பு சேர்த்துருந்தேன், அதனால் இப்போ கொஞ்சம் மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து பரோட்டா கூட சாப்பிட்றதுனால கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு கரெக்டாக ஒரு 3 விசில் வச்சோம் அப்படின்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ சூப்பரான சிக்கன் குழம்பு வந்து ரெடியாக இருக்குது. இதில் கடைசியாக கட் பண்ணி வச்சுருக்க மல்லியில் தூவி இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. Bye friends.